ஐயனார் துணை நாளைக்கான ப்ரொமோல பார்த்தீங்கன்னா வானதி கடைக்கு வராமல் இருக்கிறாங்க. 2-3 நாளாகியும் கடைக்கு வராதனால பாண்டியன் வானதியை பார்க்காம ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி புலம்புறாங்க, வானதி இத்தனை நாளும் என்னை பார்க்க வராமல் இருக்க மாட்டா, ப்ராப்ளம் போல இருக்கட்டான்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க ஃப்ரெண்டும் பேசாம நீ அவங்க வீட்டுக்கு போயிட்டு வானதிக்கு என்னாச்சுன்னு போய் பார்த்துட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் பாண்டியனும் இப்போ நான் போனேன்னா கண்டிப்பாக அது பெரிய பிரச்சனையாயிடும், அவளை பற்றி ஆனால் தெரிஞ்சுக்கணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் வானதியோட அப்பா, இதுக்கப்புறம் நீ காலேஜுக்கு எங்கேயுமே போக தேவையில்ல, நான் ஆல்ரெடி உனக்கு மாப்பிள்ளை பார்த்து வச்சுட்டேன், அந்த மாப்பிள்ளையோட உனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ண போறேன்னு சொல்லிட்டு வானதி கிட்ட சொல்றாங்க. இதை கேட்டு வானதி பயங்கரமா ஷாக் ஆறாங்க. நீங்க எப்படிப்பட்ட மாப்பிள்ளை எனக்கு ரெடி பண்ணாலும் நான் பாண்டியனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், அவனோட தான் வாழுவேன்னு சொல்லிட்டு வானதி ரொம்பவே உறுதியா பேசுறாங்க. இதை கேட்டு வானதியை அவங்க அப்பா பயங்கரமா அடிச்சு போட்டுறாங்க. இந்த விஷயம் கேள்விப்பட்ட பாண்டியன் வானதியை பாக்குறதுக்காக வீட்டுக்கு போறாங்க. ஆனா அவங்க அப்பா இந்த வீட்டு வாசப்படி கூட நீ மிதிக்க கூடாது, வீட்டை விட்டு வெளில போடான்னு சொல்லிட்டு பாண்டியனை ரொம்பவே அவமானப்படுத்தி அனுப்பி. ஒரு பக்கம் நிலா அவங்க எம்டி ராகுல் கூட யதார்த்தமா காஃபி ஷாப்ல காஃபி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை சோழன் பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆறாங்க. இப்ப இவ்வளவு தூரத்துக்கு வந்துருச்சான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட யோசிக்காம அங்கேயே போயிட்டு அவங்க சண்டை போட ஆரம்பிச்சுறாங்க. இதுக்கப்புறமும் நீங்க நிலா கூட காஃபிலாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு ரொம்பவே பொசசிவா கோவப்படுறாங்க. இதை பார்த்துட்டு நிலா எனக்கு எல்லார் முன்னாடியும் அசிங்கமாயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா வீட்டுக்கு வந்து சரண் கிட்ட நடந்த விஷயத்தை பத்தி சொல்றாங்க. இனிமேல் நான் எப்படி இந்த எம்டி முகத்துல முழிப்பேன், எதுக்காக இவர் எல்லாத்தையும் தப்பா புரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு, காஃபி சாப்பிட்டா இவருக்கு என்ன, நான் எப்படி இருந்தா இவருக்கு என்ன, எதுக்காக என் விஷயத்துல இவர் தலையிடுறாருன்னு சொல்லிட்டு ரொம்பவே நிலா கோவம்.